கரூரில் நடைபெற்ற தவெக கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்தவர்களுக்கு முதற்கட்டமாக இருபத்தி ஓரு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கான காசோலையை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி வீடு வீடாக சென்று நேரில் வழங்கி ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். கரூரில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற தவெக பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். நூத்தி பன்னெண்டு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பலரும் வீடு திரும்பினர். அனைத்து அரசியல் கட்சிகளும் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியும் வந்தனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் மற்றும் ஐம்பதாயிரம் வழங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். அதன் ஒரு பகுதியாக உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி வீடு வீடாக நேரில் சென்று பத்து லட்சத்திற்கான காசோலையை வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். இந்நிலையில் இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்களுக்கு முதற்கட்டமாக நாற்பத்தி ஐந்து பேருக்கு இருபத்தி ஓரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலையை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி இன்று வீடு வீடாக நேரில் சென்று வழங்கி ஆறுதல் தெரிவித்ததோடு சம்பவம் குறித்தும் கேட்டறிந்தார். அப்போது பாதிக்கப்பட்டவர்கள் சம்பவ இடத்தில் நடந்தது குறித்து செந்தில் பாலாஜியிடம் தெரிவித்தனர். அப்போது பேசிய பெண்ணொருவர் தனது மகன் கூட்ட நெரிசலில் சிக்கியது குறித்தும் அங்கிருந்து காப்பாற்றப்பட்டது குறித்தும் விளக்கினார்.
நீங்களே எப்படி மெசேஜ் சார், நானும் நீங்களும் பார்த்து சார்.
வேற எதுவும் இல்லைங்க சார். நீங்கள் வீட்டில்.
மற்றொரு இடத்தில் பாதிக்கப்பட்ட பெண் படுத்த படுக்கையாக இருந்த நிலையில் அவரிடம் செந்தில் பாலாஜி காசோலையை வழங்கினார். அப்போது மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, கரூர் மாநகராட்சி மேயர் கவிதா உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.